ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha creative channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா French knot தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம ஆரி நீடில் யூஸ் பண்ண மாட்டோம், நார்மல் சீவிங் நீடில் தான் யூஸ் பண்ணுவோம். இது வந்து நம்ம பட்டன் தைக்க, கொக்கி தைக்க யூஸ் பண்ணுவோம்ல, அந்த நீடில் எடுத்திருக்கேன். கொஞ்சம் அந்த மூக்கு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி நான் எடுத்திருக்கிறேன். இது வந்து சைஸ் வந்து டூ ஆர் த்ரீ சைஸில் வரும். அந் அந்த இதை நான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நான் சில்க் த்ரெட் தான் எப்போதும் நம்ம யூஸ் பண்ண மாதிரி சில்க் த்ரெட் எடுத்துக்கிட்டேன். சில்க் த்ரெட் வந்து நம்ம ஆரி ஒர்க் பண்ணும்போது ரெண்டு ஸ்டாண்ட்ஸாக தான் யூஸ் பண்ணுவோம். இதில் நான் என்ன பண்ணேனாக்கா நாலு ஸ்டாண்ட்ஸாக நாலு ஸ்டாண்ட்ஸாக உள்ளே விட்டோம்னா நாலு நாலு இந்த பக்கம் இந்த ரெண்டு இது நாலு எட்டாக வருமா, எட்டை உள்ளே உள்ளே விடும்போது பதினாறாக வரும். பதினாறு ஸ்டாண்ட்ஸாவுக்கும் மேலேயும் எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து கீழே எடுக்க வேணாம், அதிகமாக இன்னும் அதிகமாக எடுத்துக்கிட்டால் வந்து நம்ம ஒர்க் பண்ணுறது வந்து நீட்டாக நல்லா கொஞ்சம் பஃபியாக வரா மாதிரி வரும். அதுதான் இதில் வந்து டிஃப்ரெண்ட்டு. அதிகமாக எடுக்க எடுக்க நல்லா ஃபினிஷிங்காக வரும், ஆனால் கொஞ்சம் சிக்காகும். அதை வந்து நம்ம பார்த்து ஒர்க் பண்ணணும். இதை எடுத்துகிட்டு நான் என்ன பண்ணேனாக்கா கீழே த்ரெட்டில் வந்து கீழே வந்து என்ன ஃபுல்லாக ஸ்டாண்ட்ஸாக இது பண்ணி கீழே எண்ணாட் போட்டுட்டு நான் ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுறேன் அதை அடியில். இப்போ வந்து அது எண்டு not வந்து மெயினு. ஒரு நூல் கூட விடாமல் நீங்கள் கரெக்டாக சேர்த்து இதை வந்து எண்ணாட் போடணும். ஏதாவது ஒரு நூலால் சிக்காகவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம பார்த்து கரெக்டாக ஃபுல்லாகவே கரெக்டாக இருக்கா, சமமாக இல்லைன்னா வெட்டி விட்டுட்டு சமமாக எண்ணாட் போட்டு எடுத்துக்கோங்க. நான் என்ன பண்ணுறேனாக்கா துணி கீழேருந்து நம்ம விட்டு எடுக்கிறோம். இதை ஊசி கீழேருந்து நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணணுமோ அந்த பிளேஸில் வந்து நம்ம விட்டு எடுத்துருவோம். இப்போ எல்லாமே வந்துச்சா, நம்ம வரும்போது அந்த ஊசியை கொண்டுட்டு போயிட்டு கீழே அதோட பக்கத்துலே நம்ம இப்போ கீழேருந்து எடுத்ததுக்கு பக்கத்துலேயே போய் வச்சு ரெண்டு சுற்று மூணு சுற்று சுற்றி அந்த நம்ம எங்கேருந்து அந்த ஊசியை எடுத்தோமோ அதுக்கு பக்கத்துலேயே நான் வந்து அந்த ஊசியை திருப்பி ரிட்டன் குத்துறேன். குத்தி கீழே வந்து கீழே அப்படியே லேசாக ஊசியை வந்து ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி நான் கீழே இழுக்கிறேன். இழுத்து இந்த கையால் வந்து நம்ம என்ன பண்ணணும், அந்த நூலை அப்படியே பிடிச்சிக்கணும். பிடிச்சி பொறுமையாக நம்ம இழுக்கும் போது வந்து ஒரு நாட்டங்க வந்து விழும். அது வந்து French knot சொல்லுவாங்க. இப்போ நான் திருப்பியும் செய்கிறேன். நான் பக்கத்துலேயே குத்துறேன். குத்தி ஊசியை நம்ம எங்கேருந்து எடுத்தோமோ அது கிட்ட போய் ரெண்டு சுற்று சுற்றி பக்கத்தில் அதோட நம்ம எங்கே குத்தி எடுத்தோமோ அதுக்கு பக்கத்தில் போய் குத்தி இந்த கையால் நான் இந்த நூல் ஃபுல்லாகவே நான் சேர்த்து பிடிச்சிக்கிறேன். கீழே வந்து இன்னொரு கையை கீழே வச்சு நான் ஊசியை வந்து ரொட்டேட் பண்ணி நான் இழுக்கிறேன். இழுக்கும் போது ஒரு ரொட்டே ஒரு நாட்டு விழும். அது French நாட்டு. சேம் ப்ரொசீஜர் தான். கிட்ட கொண்டுட்டு போய் நம்ம என்ன பண்ணணும், சுற்றி கீழே வந்து பக்கத்துலேயே அப்படியே குத்தணும். த்ரெட்டு சிக்காகாமல் நம்ம பார்த்துக்கணும். இதில் இது வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணோம்னாக்கா, குட்டி குட்டியாக ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணி கலர் கலர் ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கலர் கலர் not போட்டு யூஸ் பண்ணும்போது நம்ம ஒர்க் வந்து ஹெவியாக பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகும், நல்லாயிருக்கும். அதே தான் ஊசியை வச்சு சுற்றி ரெண்டு சுற்றி சுற்றி அதோட பக்கத்தில் அதிகமாகவும் சுற்றி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு அப்படின்னு மட்டும்தான் ட்ரை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
நம்ம இதான் வாங்கியாங்க. வேற ரெண்டு வேலைக்கு இருக்கு தம்பி வேலைக்கு போறான். அங்க ஒரு வேலைக்கு இருக்கு.
கீழே வந்து டைட்டாக பிடிச்சிக்கணும். இல்லை விட்டிங்கன்னா வந்து அது வந்து மேலே இழுத்துட்டு வந்து French not மாதிரி இருக்காது, வேறு மாதிரி மாறிடும் அது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் போட போட கொஞ்சம் நம்மளுக்கு ரவுண்டு வந்து கரெக்டாக வராது. போக போக நம்ம போட்டோம்னா கொஞ்சம் நீட் ஃபினிஷிங்காகவும் வர ஸ்டார்ட் ஆகிடும். இது வந்து இப்போ நான் போட்டது சரியாக வரல பாருங்கள். அந்த மாதிரி மிஸ்டேக் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இது வந்து நூல் வந்து சரியாக இதாகாமல் என்ன பண்ணிடுச்சு, ஒரு ரவுண்டு மாதிரி மட்டும்தான் விழுந்திருக்கு.
நானே ரெண்டு பேரும் வாங்கி காய வச்சேன். காலையில தாக்கா நினைச்சேன். நான் வந்துதான் கொஞ்சம் எடுத்து காய வீட்டுல காய வச்சா அதே பவர் மட்டும் காஞ்சி கிடக்கு. சிலிண்டர் தான் எனக்கு இல்லை. ஒன்று பதிவு பண்ணலான்னா எனக்கு இரநூறுவா கார்டு வேறு போடணும். அது வேறு புரிய மாட்டேங்குது. கொஞ்சம் நம்பர் எடுக்க வர அதில் பத்து ரூபா என்னமோ கடன் வாங்கி
இது வந்து நான் வந்து ஜமிக்கி வச்சு நான் ஒர்க் பண்ணி வச்சுருக்கேன்.
அப்படின்னு சொல்கிறான்.
இது ஒரு ஒரு சம்க்கு அது இந்த ஸ்டோனில் வந்து நான் பண்ணி காட்டுறேன். அதுக்கு நடுவில் வந்து ஒர்க் பண்ணுறோம். இப்போ அது என்ன பண்ணுவோம், கீழேருந்து குத்தி நம்ம மேலே வந்து திருப்பி ரொட்டேஷன் பண்ணி கீழே குத்துவோம்
இன்னும் வேலை செய்யணுமா?
நடுவில், அவ்வளோதான்.
எங்கேயாவது நீ வீட்டை போயிட்டு வந்த பொண்ணு காலையில.
சேம் ப்ரொசீஜர் இந்த மாதிரி நீங்கள் இருந்தால் பண்ணி பாருங்கள். அது உள்ளே பண்ணும்போது நீட்டாக பண்ணுற மாதிரி நமக்கு தெரியும். நம்ம தனியாக பண்ணும்போது அது வந்து நல்லா தெரியாது. இந்த மாதிரி அது உள்ளே ஜமிக்கி மேலே அப்படின்னு சொல்லி போட்டோம்னா நல்லா ஃபினிஷிங்காக வரும். நூல் வந்து எல்லாத்தையுமே சேர்த்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு நம்ம கிட்ட போய் அது உள்ளே கீழேருந்து நம்ம குத்தி எடுத்தோம்னா என்ன பண்ணணும், அப்படியே மேலே நம்ம வந்து குத்தி எடுக்கணும். ரெண்டு சுற்று சுற்றிட்டு நான் என்ன பண்ணேன்னாக்கா மேலே குத்தி கீழே பொறுமையாக இழுக்கிறேன். இழுத்தா நடுவில் French நாட்டு விழுது. அந்த மாதிரி ஒரு த்ரெட்டு ரெண்டு த்ரெட்டு த்ரூ தூக்கிட்டு ஒரு இது நூல் வந்து மிஸ் ஆனனால அது என்ன ஆகுதுனாக்கா ஒரு ஒரு த்ரெட்டு அப்படியே தூக்கி தூக்கிட்டு வரும். அது வந்து நீங்கள் என்ன பண்ணணும், கரெக்டாக சேர்த்து எண்ணாட் போட்டு நீட்டாக ஒர்க் ஃபினிஷ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க.
இந்த மாதிரி கையால் நம்ம பிடிச்சிக்கணும். ஒரு சுற்று சுற்றாதீங்க, ரெண்டு சுற்று சுற்றி நீட்டாக ஒர்க் போடுங்க. ஒரு கோடு போட்டு அதை வந்து லைனாக வந்து கேப் விடாமல் போடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ரவுண்டு உள்ள ஃபுல்லாக போடுற மாதிரி போட்டு நல்ல ப்ராக்டிக்ஸ் வேணும். இது வந்து இது சட்டுன்னு நமக்கு வந்து இந்த டிசைன் போட வராது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ராக்டிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் இது வந்து நீட்டாக வர ஃபினிஷ் ஆகும். நூல் வந்து எண்டில் வந்தனால என்னால் டக்குன்னு போட முடியல. நான் ஒரே ஒரு இது போட்டு என் அடியில் வந்து என் நாட் போட்டு முடிச்சிட்றேன். இதுக்கு டிசைன் வந்து ஒரு ரவுண்டு உள்ளே போட்டு அது உள்ளே ஃபுல்லாகவே நம்ம French knot போட்டு கேப்பு தெரியாத மாதிரி போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு.